எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்து நம்ம போய் இருக்கும்போது அங்கே வீட்டோட ஹவுஸ் ஓனர் வந்து இது என்ன சரியில்லை, அது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வந்து கேட்கும்போது அந்த ஒரு கஷ்டம் இருக்கும் பார்த்தீங்களா? நம்மளே வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஒரு வேலைக்காக நம்ம இங்கே தங்கியிருப்போம். அப்போ நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் சொல்லும்போது இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது இந்த வாடகை சம்மந்தமான எல்லா பிரச்சனையும் தீர்க்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வர போகிறாங்க. அது எந்த மாதிரியான திட்டம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பொதுவாகவே வெளியூர்லேருந்து நம்ம வந்து இங்கே தங்கியிருந்து வேலை செய்யும்போது ஒரு வீடியோ வந்து வாடகைக்கு போய் எடுப்போம். அது வந்து பேச்சுலர்ஸாக இருக்காங்கன்னா ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு வீடு எடுத்து அந்த வீட்டில் தங்கியிருப்பாங்க. இதே ஃபேமிலியாக அவங்க ஃபேமிலி கூப்பிட்டு வந்து ஒரு வீடு எடுப்பாங்க. போய் வீடு பார்ப்பாங்க. அந்த சுச்சுவேஷன், அந்த வீடு இருக்க ஏரியா, அந்த வீட்டை சுற்றி இருக்கவங்க எல்லாம் எப்படி இருக்குது, தண்ணி பிரச்சனை இருக்கா, என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு வீட்டுக்குன்னு ஒரு வாடகை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அட்வான்ஸு எப்படி வாங்குவாங்கன்னா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அப்படின்னு வாங்குவாங்க. அதாவது ஒரு 10,000 ரூபாய் வீட்டு வாடகைனா ஒரு 1 லட்ச ரூபா 10 மாதம் அட்வான்ஸை வந்து அட்வான்ஸாக வாங்கிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடை வந்து சுத்தமாக மெயின்டைன் பண்ணிங்க, இது ஏன் சரியில்லை, அது ஏன் அந்த இடத்துல ஏன் கரையாக இருக்குது, இந்த செவுரு ஏன் இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது, இந்த தரை ஏன் இவ்வளோ இதுவாக இருக்குது, தண்ணியை கம்மியாக யூஸ் பண்ணுங்கள், இப்படி வந்து நிறைய அடிக்கடி ஏதாச்சும் ஒன்று ஏதாவது பிரச்சனை வந்து சில இடங்களில் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து க்யூர் பண்ணணும். இதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாடகை இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசாங்கம் சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கு. அது என்னென்ன திட்டம்னா, முதல்ல ஒரு வீட்டு உரிமையாளர் வாடகை விட போகிறார் அப்படின்னா வாடகைக்கு வரவங்கக்கிட்ட என்ன ரேட்டு என்ன அட்வான்ஸ் எல்லாம் பேசிவிட்டு அந்த அட்வான்ஸ் அமௌண்ட் அப்படின்றது 2 மாதம் அட்வான்ஸ் அமௌண்ட்டு தான் வாங்கணும். அதாவது ஒரு 10,000 ரூபாய் வாடகை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா 2 மாதம் வாடகை 20,000 ரூபாய் அவ்வளோதான் அட்வான்ஸாக வாங்கணும். இது வந்து ஒரு ஃபேமிலியோ பேச்சுலர்ஸ் யாரோ தங்குறவங்களுக்கு. இதே ஒரு கடை அந்த மாதிரி வேறு ஏதாவது பிஸ்னஸ் பர்பஸ்க்காக எடுத்து வீட்டை வாடகை விடுறாங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் அட்வான்ஸ் அமௌண்ட்டை வாங்கிக்கலாம். இது வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல வந்து வீட்டுக்கு வந்து வாடகை விடுவாங்க. ஆனால் அதுக்கான ஒரு ரிசிப்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் தரமாட்டாங்க. இப்போது அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. என்ன பண்ணணும்னா, வீட்டுக்கு வாடகை விடுறாங்கன்னா அந்த வாடகைக்காரங்கிட்ட இந்த ஸ்டாம்ப் பேப்பரில் இந்த வீட்டில் இந்த இந்த மாதத்துலேருந்து இவங்களுக்கு ரெண்ட்டுக்கு விட்டுருவோம், ரெண்டல் அக்ரிமெண்ட் போடணும். ரெண்டல் அக்ரிமெண்ட் போட்டது மட்டும் இல்லாமல் ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வந்து சார் பதிவாளர், அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு பதிவு பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே பதிவு பண்ணணும். இது யார் பண்ணணும்னா இது ஹவுஸ் ஓனர் தான் பண்ணணும். அவங்களுடைய செலவு பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு 5,000 ருபீஸ் ஃபைன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வீட்டு வாடகை விட்டுட்ட பிறகு வீட்டை வந்து ஒரு வேளை வாடகை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா திடீர்னு வந்து இவங்க கரண்ட்டு பில்லு அதிகமாகிடுச்சு, எல்லாம் ரேட் ஏற்றிட்டாங்க, அடுத்த மாதத்துல உங்களுக்கு வாடகை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒருத்தவங்க வாடகை விட்டுட்டாங்கன்னா ஒரு 12 மாதம் கழித்து தான் அவங்க வாடகையை இன்க்ரீஸ் பண்ணணும். அதுவும் எப்படின்னா 12 மாதம் கழிச்சு அவங்ககிட்ட போய் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்லணும், நாங்கள் வந்து இன்னும் 2 மாதம் கழிச்சு வாடகையை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் வாடகையை இன்க்ரீஸ் பண்ணணும். திடீர்னு தான் போய் இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அது ஒன்று. அதுக்கப்புறம் வாடகை விட்டுட்ட பிறகு திடீர்னு வந்து இந்த செவுரத்துல ஏன் இவ்வளோ கரையாக இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வாடகை ஓனர் வந்து சொல்லுவாங்க, இது எந்த இடத்துல ஏன் இதெல்லாம் போட்டு வச்சுருங்க, அதெல்லாம் ஏன் இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. வாடகை விட்டுட்டிங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறீங்கன்னா 24 மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணணும், இந்த மாதிரி நான் உங்கள் வீட்டுக்கு வரோம், உங்கள் வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு தான் நீங்கள் அவங்க வீட்டுக்குள்ளேயே போகணும். திடீர்னு நேராக உள்ளே போயிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வாடகை விட்டுட்டு பிறகு ஒருவேளை உங்களுக்கு அவங்க செட் ஆகலை, அவங்கள வந்து காலி பண்ணணும் அப்படின்னா 2 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். அதை வந்து எங்களுக்கு இந்த வீடு வந்து நீங்கள் காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 மாதத்துக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும். இப்போது நிறைய இடத்துல வந்து சொல்கிறாங்க, 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே அது ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதை வந்து கம்பல்சரியாக பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கம்பல்சரியாக வீட்டு ஹவுஸ் ஓனருக்கு வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ இருக்கிற நடைமுறையிலேருந்து கொஞ்சம் சில சில விஷயங்கள் வந்து மாறுபட்டிருக்கு. நல்ல விஷயந்தான். அது வந்து கூடிய சீக்கிரத்தில் இந்த திட்டம் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாடகை கட்டுறதுக்கு அந்த அட்வான்ஸ் கொடுக்குற அந்த ஒரு டென்ஷன் கொஞ்சம் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு குறையும். ஏன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும், அதை ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பெரிய அமௌண்ட் ரெடி பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாதம் மாதம் வாடகை கொடுக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், அது கொஞ்சம் குறையும். பார்ப்போம் இந்த திட்டம் எந்த அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வருதோ எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருப்பாங்க. அதேமாதிரி வாடகை போட்டால் ரிசிப்ட் கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாடகை வீடு இருக்கவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ரிசிப்ட்ஸ் வந்து கம்பல்சரி வாங்கி வச்சுங்க. ஏன்னா அது உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த தங்கிட்டு இருக்கீங்க, இத்தனை நாள் தங்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதம் வாடகை வாங்கியிருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவு எல்லாருமே பாருங்கள். நன்றி, வணக்கம்.